என் தம்பி என்கிட்ட வந்துட்டு, அண்ணா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் எடுக்கணும், ஒரு நல்ல மொபைலா சொல்லேன் அப்படின்னு கேட்டான். அதனால நானும் ஏதாவது நல்ல மொபைல் இருக்கா அப்படின்னு தேடி பார்த்தா எக்கச்சக்க மொபைல் இருந்தது. அவன்கிட்டயும் நான் ஒன்னொன்னா சொல்லி பார்க்குறேன், அவன் வேண்டாம் வேண்டான்றேன். என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்னது, எது நல்லா இருக்கோ இல்லையோண்ணே, பேட்டரி நல்லா இருக்கணும். ஒரு இடத்துக்கு போறேன்னா ஐயோ பேட்டரி சார்ஜ் தீந்துருமே அப்படின்னு நான் பயந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாம அவனு ஒரு யூடியூபர் தான், அதனால அவனுக்கு கொஞ்சம் கேமராவும் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது எப்பவுமே முக்கியம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சில மொபைல்ஸை பார்த்து சொல்லியிருந்தேன். அதனால இருபத்தஞ்சாயிரம் ரூபாக்குள்ள என்னென்ன பெஸ்ட் மொபைல்ஸ் இருக்கு, நீங்க கேமிங்க்கு வாங்குறீங்களா அதுக்கான மொபைல், நீங்க நல்ல சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் வாங்குறீங்களா அதுக்கான மொபைல், நல்ல கேமராக்காக வாங்குறீங்களா அதுக்கான மொபைல், நல்ல பேட்டரிக்காக வாங்குறீங்களா அதுக்கான மொபைல் அப்படின்னு பிரிச்சு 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 சொல்ல போறோம். என் தம்பிக்கு கடைசியா ஒரு மொபைலை சொல்லி அதை எடுக்கிறேன்னு சொல்லிட்டான். அப்படி என்ன மொபைல் எடுத்திருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க, நான் கடைசியா சொல்றேன். Best mobile under twenty five thousand வாங்க பாத்திரலாம். இந்த வீடியோல என்னென்ன உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்க்கெட்ல இருக்கிற நல்ல மொபைல்லே கொஞ்சம் கம்மியா பர்ஃபார்ம் பண்ற மொபைல்ல இருந்து அடுத்தடுத்து நல்லா ரொம்ப நல்லா இருக்கிற மொபைல் வரைக்கும் கொண்டு போக போறேன். குறிப்பா இதுல இருக்கிற பிரச்சனைகள், ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்றதையும் சேர்த்தே ஷேர் பண்றேன். ஸோ அதனால அந்த மொபைல் வாங்கலாமா இல்ல தள்ளி வைக்கலாமா அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் நம்புறேன். ஸோ இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மோட்டோவோட எட்ஜ் ஃபிஃப்டி ஃபியூசன், கூடவே மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டின் சேர்த்திருக்கேன். மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டி சேர்த்துறதுக்கான காரணம், இது இப்ப இருபத்தெட்டாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு இருந்தாலும் அடிக்கடி ஆஃபர்ல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு வந்துருது. உனக்கு உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆல்ரவுண்டர் மொபைல், குறிப்பா இந்த வாட்டர் ப்ரூஃப் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மோட்டோவை கன்சிடர் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி தான் மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டி வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இருக்கு, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர்ல வரும். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் பட்ஜெட் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Moto Edge fifty Fusion try பண்ணலாம். நீங்க நீங்க வந்து எட்ஜ் ஃபிஃப்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து ஒரு கர்வ்டு ஆமோலெட் டிஸ்பிளே, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, ஐம்பது எம்பிக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், ஃப்ரண்ட்ல கூட ஒரு முப்பத்தி ரெண்டு எம்பி கேமரா, இதெல்லாம் கொடுத்து Snapdragon seven gen one processor கொடுத்துருப்பாங்க. இதனோட ஹைலைட் இதுல இருக்கிற மிலிட்டரி கிரேட் சர்டிஃபிகேஷன். இந்த சர்டிஃபிகேஷன் இருக்கிறதுனால மொபைல் கீழே போட்டா உடையும் கவலைப்பட வேண்டாம், தண்ணிக்குள்ள விழுந்தா மொபைல் போயிரும் அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். ஐபி சிக்ஸ்டி எயிட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த வித கோல்டான கண்டிஷன்லயும் வாமான கண்டிஷன்லயும் சர்வே ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இது இதனோட ஹைலைட்டா இருக்கு. இதுவே ஃபியூசன்ல எடுத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்ல கிடைச்சிரும். இதுலயும் கர்வ் டிஸ்பிளே தான், இதுலயும் ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி தான், இதுலயும் ஐம்பது எம்பி டுவெல் கேமரா செட்டப், அதுல ட்ரிபிள் கேமரா இருந்தது, இதுல டுவெல் கேமரா. அது போக ஃப்ரண்ட்ல ஒரு முப்பத்தி ரெண்டு எம்பி கேமரா கொடுத்துருக்காங்க. இதுல ப்ராசர் ஸ்னாப்டிராகனோட செவன் எஸ் ஜென் டூ அப்படின்ற ப்ராசர், அது செவன் ஜென் ஒன், இது செவன் எஸ் ஜென் டூ. அதாவது அந்த எஸ் வந்துருச்சுன்னு வைங்களேன், மொக்க ப்ராசர் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கணும். ஸோ பர்ஃபார்மன்ஸ் ரெண்டுமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஆல்ரவுண்டர் ஓகேயான மொபைலா இருக்கும். இது எதுக்கு எடுக்கலாம்னு நினைச்சீங்கன்னா சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், அந்த மாதிரி அந்த ஐபி ரேட்டிங் அந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும், குறிப்பா கர்வ் டிஸ்பிளேயும் கிடைச்சிரும். ஸோ இதுக்காக எடுக்கிறீங்கன்னா இந்த மொபைல் கன்சிடர் பண்ணலாம். இல்லப்பா இல்லப்பா இதெல்லாம் நான் பார்க்கல, நான் வந்து எப்படி பாக்குறேன்னா ஒரு ஒரு கேமிங்க்கு நல்லா இருந்தா ஒரு நல்ல மொபைலா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா போகோ இருக்கு உங்களுக்காக. போகோவோட எஃப் சிக்ஸ் எதுக்கு இருக்கு? இதுல எப்பவும் பாக்குற மாதிரி six point six seven inches display தான், one twenty hertz AMOLED display தான். ஆனா இந்த டைம் கார்னிங் கொரில்லா கிளாஸ் விக்டஸ் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரொடக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு. இது போக ஸ்னாப்டிராகனோட எயிட் எஸ் ஜென் த்ரீ அப்படின்ற ப்ராசர், ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், ஃப்ரண்ட்ல ஒரு இருபது எம்பி கேமரா கொடுத்து ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நைன்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது.
இதுல என்ன நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மொபைல் கேமிங்க்கு தாறுமாறா இருக்கும். ஏன்னா இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல பார்க்கும்போது ஒரு பெஸ்ட் ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எயிட் சீரியஸ் ப்ராசர் என்ன இருந்தாலும் முக்கிய பர்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்ல முடியாது. ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கேமிங்காக கிடைக்கும். நல்லா இல்லை அப்படின்னு பார்க்கும்போது கேமரா சொல்லிக்கிற அளவுக்கு கேமரா இல்லை. குறிப்பா போக்கோ கேமரா எல்லாமே அப்படிதான் இருக்கு. ஸோ சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய கேமரா கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்ப கிடைக்கிற price eight G B two fifty six G B வேரியன்ட்டே இருபத்தாறாயிரம் ரூபாய் இருக்கு. சமீப காலமா ஒரு ஆஃபர் வர வேண்டி இருக்கு. அதனால எல்லா மொபைலோட விலையும் ஏற்றி வச்சிருக்காங்க. சரி, சீக்கிரமா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கம்மி ஆயிரும். அப்படி இல்லைன்னா கூட கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஈஸியாக வாங்கிடலாம், பிரச்சனை இருக்காது. அடுத்து மூணாவது இடத்துல பார்க்க போறது ஒரு நல்ல சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு மொபைல் சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓவராலாவே ஒரு நல்ல மொபைல் தான், பர்ஃபார்மன்ஸ் மட்டும் சரியில்லை. நத்திங்கோட nothing phone two A plus. இந்த மொபைல் ஒரு சூப்பரான AMOLED display with one twenty hertz refresh ரேட்டோட கொடுத்துறாங்க. ஃபிளாட் டிஸ்பிளே தான். ஐபி ஃபிஃப்டி ஃபோர் ரேட்டிங் இருக்கு. கார்னிங் கொரில்லா கிளாஸ் ப்ரொடக்ஷன் இருக்கு. மீடியா டெக்கோட Dimensity seven three five zero அப்படின்ற ப்ராசரோட வருது. கேமரா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே ஐம்பது எம்பி தான். ஐம்பது எம்பி மெயின், ஐம்பது எம்பி வைட் ஆங்கிள், ஃப்ரண்ட்ல கூட ஐம்பது எம்பி கேமரா தான். ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, ஐம்பது வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வர இவங்க சேல் பண்ற price eight G B two fifty six G B வேரியண்ட்டை ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. நல்லா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல யூஐ ரொம்ப நல்லா இருக்கு. கேமரா குறை சொல்ற அளவுக்கு இருக்காது, நல்லாவே இருக்கும். நல்லா இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பெர்ஃபார்மன்ஸ் சொல்லிக்கிற அளவுக்குலாம் இருக்காது. செவன் த்ரீ ஃபைவ் ஜீரோ ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர்னு சொல்லிட முடியாது. அதே மாதிரி சார்ஜர் பாக்ஸ்ல இருக்காது. ஐம்பது வாட்டுன்னு சொல்லிக்கலாம், சார்ஜர்லாம் பாக்ஸ்ல தரமாட்டாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். சார்ஜருக்கு தனியாக காசு எடுத்து வைக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு நல்ல சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக இந்த மொபைல் வாங்கலாம். அடுத்து செகண்ட் அப்புறம் ஃபர்ஸ்ட். எதுக்கு செகண்ட் கொடுக்கறது, எதுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்குறதுனே தெரியல, அப்படி குழப்பத்துல இருக்கு. அதனால நான் செகண்ட் கொடுத்துருக்கிறது ஒன் பிளஸோட one plus Nord C E four. இதுல நமக்கு கிடைக்கிறதுன்னு பார்க்கும்போது இதுல ஒரு six point seven inches AMOLED one twenty hertz refresh ரேட்ல டிஸ்பிளே இருக்கு. Snapdragon seven gen three processor இருக்கு. இந்த ப்ராசர் குறை சொல்ல முடியாதுங்க, பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கு. ஸோ பர்ஃபார்மன்ஸ் குறைய சொல்ல முடியாதான முடியாத மாதிரியான ஒரு ப்ராசர் இந்த பிரைஸ் செக்மெண்ட்டுக்கு. இது தவிர உங்களுக்கு வந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, நூறு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், ஃப்ரண்ட்ல ஒரு பதினாறு எம்பி கேமரா, இதெல்லாம் கொடுத்து eight G B one twenty eight G B வேரியன்ட்டை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. நீங்க two fifty six G B variant வாங்கினா இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். நல்லா இருக்கிற விஷயம் ஓவராலாவே இது வந்து ஒரு ஒரு நல்ல மொபைல் மாதிரி தான் தெரியுது. முழுக்க முழுக்க எல்லாமே கேமரா நல்லா இருக்கு, பேட்டரி நல்லா இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. ஸோ நல்லா இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டெட் கிரீன் லைன் இஷ்யூ. ஆமா, ஒன் பிளஸோட மொபைல்ஸ்ல எல்லாமே இந்த மொபைல் டெட் ஆகுது, கிரீன் லைன் இஷ்யூ இருக்கு அப்படின்ற மாதிரி பிரச்சனை இருக்கு. போக்கோலையும் இருக்கு டெட் ஆகுறது மட்டும். ஆனால் ஒன் பிளஸ்ல அளவுக்கு அதிகமாக இருக்கு இந்த கிரீன் லைன் இஷ்யூ. ஸோ அதனால எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கு, இதை யாரும் வாங்க போறா, இதை வந்து நம்பி நம்ம தான் ரிஸ்க் எடுத்து வாங்கணும். ஸோ அதனால இதை செகண்ட் இடத்துல வச்சிருக்கேன். அப்போ ஃபர்ஸ்ட் இடம் ரெண்டு பேர் பங்கு போட்டிருக்காங்க, ரெண்டு ஒரே மொபைல் தாங்க. விவோட டி த்ரீ ப்ரோ, ஐக்யூவோட iQOO Z nine S Pro, ரெண்டும் ஒரே மொபைல் தான். நீங்க வந்து அமேசான் பக்கம் போறீங்கன்னா ஐக்யூல எடுக்க வேண்டியது இருக்கும், பிளிப்கார்ட் பக்கம் போனீங்கன்னா விவோல எடுக்க வேண்டியது இருக்கும். இவ்வளவு தான் வித்தியாசம். பிரைசிங்கும் வித்தியாசம் கிடையாது. ரெண்டுமே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைசிங்ல இருக்குது. இந்த ரெண்டுலயுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. ரெண்டுமே six point seven seven inches curved AMOLED display தான். உங்களுக்கு வந்து ஸ்னாப்டிராகனோட செவன் ஜென் த்ரீ ப்ராசரோட வருது. ஐபி சிக்ஸ்டி ஃபோர் ரேட்டிங் இருக்கு. ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்து ஒரு எயிட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஐம்பது எம்பிக்கான Sony camera, eight M P ultra wide, பதினாறு எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா, இதெல்லாம் கொடுத்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி eight G B one twenty eight G B இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வருது. நல்லா இருக்கிற விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. நல்லா இல்லாத விஷயத்த மட்டும் சொல்றேன். ப்ளோட்வேர்ஸ், என்னடா இது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குற மொபைல்ல கொடுக்க மாதிரியா ப்ளோட்வேர் கொடுத்துருக்கீங்க, எக்கச்சக்க ப்ளோட்வேர், ஹார்ட் ஆப்ஸ் முதற்கொண்டு இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ எக்கச்சக்கமான ப்ளோட்வேர்ஸ் வரும் வரும் வந்ததுக்கப்புறம் நீங்க அன்இன்ஸ்டால் பண்ற மாதிரி தான் இருக்கும். அது பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். அடுத்து செல்ஃபி கேமரா ரொம்பலாம் சொல்லிக்கிற அளவுக்கு நல்லா இல்லைங்க. ஸோ அதையும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அடுத்து சொல்லாத ஒரு சில மொபைல்ஸை சொல்லி முடிச்சிருவோம். சாம்சங் லவர்ஸ்னே ஒரு சிலர் இருப்பீங்க, எடுத்தா சாம்சங் தாண்டா அப்படின்னு ஆன்லைன்ல எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல சாம்சங்கோட எஃப் ஃபிஃப்டி ஃபைவ் அந்த பிரைஸ்க்கு ஓகேயா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன், சாம்சங் அப்படின்றனால எம் எஃப் ஃபிஃப்டி ஃபைவ் எடுக்கலாம். அது மாதிரி அமேசான் பக்கம் போனீங்கன்னா எம் ஃபிஃப்டி ஃபைவ் எஸ் அப்படின்ற மொபைல் இருக்கு. ரெண்டுமே ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பிரைஸ்க்குள்ள வந்து செக் பண்ணி பாருங்க. இல்ல எனக்கு கொஞ்சம் விலை அதிகமா போட முடியும், என்னோட பட்ஜெட் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான், கொஞ்சம் அதிகமா போட்டாலும் பிரச்சனை இல்லைன்னா சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி த்ரீ எஃப்இ அப்பப்போ விலை கம்மியாயிட்டு இருக்கு. ஒரு இருபத்தெட்டு இருபத்தொன்பதாயிரம் பிரைஸ்க்குள்ள வந்ததுன்னா ஒரு ஒரு நல்ல ஃபிளாக்ஷிப் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நல்ல மொபைல்னே சொல்லிடலாங்க அந்த பிரைசிங்க்கு. ஸோ வருத்தப்படாம இருக்கலாம். முடிஞ்சதுன்னா கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணி அந்த மொபைல் எடுக்க பாருங்க. என்னோட என்னோட கருத்து அதான், பெட்டரான ஆப்ஷன் அது. ஸோ அதை செக் பண்ணுங்க. இல்ல ரெட்மி மொபைல் தான் எடுக்கணும்னு பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா ரெட்மியோட நோட் ஃபார்ட்டீன் சீரியஸ் வருது. அது கண்டிப்பா பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பேச்சு போயிட்டு இருக்கு. ஒரு நல்ல பிரைசிங்ல கொண்டு வந்துட்டாங்கன்னா ஒரு நல்ல மொபைலா இருக்கும். ஸோ அதை கூட நீங்க ட்ரை பண்ணலாம். அடுத்து நான் சொல்லாத ஒரு மொபைல், நல்லா இருக்கிற ஒரு மொபைல், லாவாவோட லாவா அக்னி த்ரீ. கேமரா தவிர அந்த மொபைல்ல நல்லாவே இருக்கு எல்லாமே. பின்னாடி இருக்கிற டிஸ்பிளே கொஞ்சம் யூனிக்காவும் இருக்கு. ஒரு வித்தியாசமான மொபைல் வாங்கணும், எனக்கு லாவா மாதிரியான ஒரு பிராண்ட் பிரச்சனை இல்லைன்னா இருபத்தோராயிரம் ரூபா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள தான் வருது அந்த மொபைல். இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்க கூட அந்த மொபைலை கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மொபைலா இருக்குது. இது தவிர கேமரா மட்டும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை. ஸோ உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த மொபைலை எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. என் தம்பிக்கு என்ன மொபைல் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரியல்மியோட ஜிடி சிக்ஸ்டி எடுத்து கொடுத்தேன். அது இப்போ இருக்க ப்ரைஸ் முப்பத்தி மூவாயிரம் ரூபா. ஸோ அதனால சஜஸ்ட் பண்ண முடியாது. அதுக்கு தான் டெலகிராமை ஃபாலோ பண்ண சொல்றேன். அவனுக்கு எடுத்து கொடுத்த ப்ரைஸ் இருபத்தாறாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன். இருபத்தாறாயிரம் ரூபா அதுக்கு அந்த அந்த ப்ரைஸ்க்குள்ள தான் எடுத்து கொடுத்தேன். One of the best deal இந்த செக்மெண்ட்ல. ஏன்னா வந்து பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கு, கேமரா குவாலிட்டி அடிச்சுக்கவே முடியாது. இந்த இந்த செக்மெண்ட்ல சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. பேட்டரியும் நமக்கு பெருசா இருந்தது அவன் எதிர்பார்த்த மாதிரி. கூடவே ஃபாஸ்ட் சார்ஜிங் இருந்தது. பாக்ஸ்ல சார்ஜர் வேற தந்துட்டாங்க. இது எல்லாமே நல்ல விஷயமா இருந்ததுனால ஒரு வழியா அவன்கிட்ட சொல்லி ரியல்மியோட ஜிடி சிக்ஸ்டி எடுத்து கொடுத்தாச்சு. ஸோ நீங்க நம்ம பார்த்த லிஸ்ட்ல என்ன மொபைல் எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. அடுத்து என்ன பட்ஜெட் வீடியோ பண்ணலாம் கமெண்ட் சொல்லுங்க. ஏதாவது மொபைல் கம்பேர் பண்ணோம் அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்து கம்பேரிசன் வீடியோட வரேன். வேற ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம்.